إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. மற்றொரு கேள்வி டெக்ஸ்ட் வடிவிலே இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மரணித்தவர்களுடைய உயிர் ஆவி மீண்டும் இந்த உலகிலே வந்து சுற்றுவதாக சில செய்திகள், கதைகள் சொல்லப்படுகின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை பற்றி விளக்கம் கேட்டு அந்த கேள்வி அமைந்திருக்கின்றது. உண்மையில் ஒரு மனிதன் மரணிக்கும் போது அவனுடைய உயிர் அல்லாஹினால் நியமிக்கப்பட்ட வானவர் மூலம் அந்த உயிர் கைப்பற்றப்படுகின்றது. அதன் பிறகு அது சிறந்த ஆத்மாக உயிராக இருந்தால் அதற்கே உரிய இடத்திலும், அதே போன்று பாவம் செய்த நிராகரித்து வாழ்ந்த ஆத்மாவாக இருந்தால் அதற்குரிய இடத்திலும் அது பாதுகாக்கப்படுகின்றது. அதற்குரிய நலவையும் தீங்கையும் அது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. மரணித்த ஒரு மனிதனுடைய கைப்பற்றப்பட்ட அந்த உயிர் மீண்டும் இங்கு உலகிற்கு வருவதற்கு, இங்கே சுற்றித் திரிவதற்கு அதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை. இப்படியான கதைகள் வருவதற்கு ஒரு காரணம் ஷைத்தான் என்ற ஒரு, அதாவது ஜின்கள் என்ற படைப்பினம் இருக்கின்றது. இந்த படைப்பினம் மனிதர்களுக்கு பல வகையிலும் தீங்கிழைக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதே போன்று பல உருவங்களையும் எடுக்கக்கூடிய, பல வடிவங்களிலே பல படைப்புகளின் உருவங்களிலே வரக்கூடிய ஒரு சக்தியையும் அதற்கு கொடுத்திருக்கின்றான். மனிதனை வழிகெடுப்பதில் ஜின்களின் தலைவன் இப்லீஸ் என்று சொல்லக்கூடியவன், அவன் ஒரு ஆட்சியையே நிறுவி மனிதர்களை வழிகெடுக்கின்ற அந்த முயற்சியிலே அவன் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றான். அந்த வகையில் அந்த ஜின் என்ற படைப்பினத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மேலதிக மனிதர்களை விடக்கூடிய சக்திகளை பயன்படுத்தி மனிதர்களுடைய ஈமானோடு விளையாடக்கூடிய பிழையான விடயங்கள் இட்டுச் செல்லக்கூடிய அமைப்பிலே அத்தகைய செயல்களிலே அந்த ஷைத்தான்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
இப்படியான நிலையில் அல்லாஹ் மனிதர்களை தீண்டும் ஒரு சக்தியையும் அந்த ஷைத்தான்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இதனை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லும் போது, வட்டி எடுக்கக்கூடியவர்கள் மறுமையிலே ஷைத்தான் பிடித்தவர்களை போன்று, ஷைத்தான் அறிந்தவர்களை போன்று எழுப்பப்படுவார்கள் என்ற ரீதியிலே ஷைத்தானுடைய ஒரு தாக்கம் மனிதனுக்கு ஏற்பட்டு ஒரு வகையான தடுமாற்ற நிலை ஏற்படுவதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ஹதீசுகளை நாம் எடுத்து பார்த்தால் நிறைய ஹதீசுகளிலே உதாரணமாக இரவை அதாவது மகரிப் ஆகிவிட்டால் உங்களது குழந்தைகளை வெளியிலே நீங்கள் விட வேண்டாம், ஏனெனில் அது அந்த ஷைத்தான்கள் அல்லது ஜின் இனம் சுற்றி பரவக்கூடிய ஆரம்பி வெளியில் வரக்கூடிய நேரம் என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று இப்படியான பல ஹதீஸ்கள் ஷைத்தான்களின் தாக்கம் மனிதர்களுக்கு ஏற்படுவதை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நடைமுறையிலும் நாங்கள் பார்க்கும்போது அதிகமான மனிதர்கள் அவர்களுக்கே சம்பந்தம் இல்லாத விடயங்கள், அதே போன்று தெரியாத மொழிகள் இவற்றிலே பேசுவதை நாங்கள் நடைமுறையிலே பார்க்கின்றோம். இது பற்றி அனுபவப்பட்டவர்கள் சொன்ன உண்மையான சம்பவங்கள் நிறைய நடந்திருப்பதை நாங்கள் காணுகின்றோம். கண் முன்னால் இப்படி ஷைத்தானால் பாதிக்கப்பட்டு வளமையிலே உள்ள மனிதர்களாக அவர்கள் இல்லாமல் வேறு பாசைகள், வேறு விடயங்கள், அதே போன்று அவர்களுடைய சக்திகள் அதிகரிப்பது, இப்படியான விடயங்களை நடைமுறையிலும் காணுகின்றோம். எனவே உண்மையில் மரணித்தவர்களுடைய ஆவி வந்து இந்த உலகிலே சுற்றுவதில்லை, மாறாக ஷைத்தான்கள், ஜின்கள் என்ற அந்த படைப்பினம், அதிலே நல்லவர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள். இது அல் குர்ஆனிலே பதிவாக இருக்கின்ற விடயம். எனவே அதில் அந்த கெட்ட ஜின்கள் மனிதர்களுக்கு தீங்கு இழைக்கின்றன. சில வேளைகளிலே சில நடந்த சம்பவங்களை பற்றி நம்பகமானவர்கள் எங்களுக்கு சொல்லும் போது, மனிதர்களால் அந்த ஜின்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதங்களின் போது மனிதர் ஒருவருக்கொருவர் சண்டை பிடித்துக் கொள்வது போன்று அவற்றிற்கு ஏதாவது எங்களால் தீங்குகள் நடந்துவிட்டால் அதற்காகவும் அந்த யார் தீங்கு செய்தாரோ அவரை தொட்டு அவரிலே குடி புகுந்தது போன்று அவரிலிருந்து வேறொரு நபர் கதைக்கின்றது என்ற விடயங்கள் நடந்திருக்கின்றன. எனவே அதே போன்று இறந்தவர்களுடைய ஆவி என்று நம்பப்படுகின்றது என்னவென்றால், இப்படி ஜின்கள் ஒவ்வொரு வடிவிலே உருவம் எடுத்து மனிதர்களை பிழையான சிந்தனைகளுக்கு, பிழையான நம்பிக்கைகளுக்கு, பிழையான செயற்பாடுகளுக்கு தூண்டுகின்றன. எனவே அந்த வகையிலே ஜின்களுடைய நடமாட்டம் நிச்சயமாக இருக்கின்றது. அப்படி ஒரு படைப்பினம் இருக்கின்றது. அதற்கு பல உருவங்களிலே வர முடியும். அந்த வகையிலே மனிதர்களை பிழையான வகையிலே செலுத்தக்கூடிய வகையில், அதே போன்று மனிதர்களுக்கு நோவினை தரக்கூடிய வகையிலே அவற்றினுடைய செயற்பாடுகள் அமையும். எனவே இதன் அடிப்படையிலே இறந்தவர்களுடைய ஆவி வருவதாக கருதப்படுகின்ற விடயம் நிச்சயமாக அப்படி அல்ல. அப்படி அந்த ஆவிகள், மனிதர்களுடைய உயிர்கள் மீண்டும் இந்த உலகிற்கு வருவதில்லை. அவை ஒவ்வொரு உருவங்களிலே வடிவெடுப்பதில்லை. உண்மையில் அது என்ன என்று கேட்டால், ஜின்கள் என்ற படைப்பினம், அதில் உள்ள கெட்டவர்கள் மனிதர்களை துன்புறுத்துவதற்காக, மனிதர்களை பயம் காட்டுவதற்காக, மனிதர்களை பிழையான வழியிலே செலுத்துவதற்காக இப்படி ஜின்கள் என்ற ஒரு உலகம் இருக்கின்றது. அந்த ஜின்கள் மனிதனை தீண்டுவது என்று ஒன்று இருக்கின்றது. ஜின்களுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பதற்கான பல வழிகள் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே நாங்கள் இந்த ஷைத்தான் என்று சொல்லுகின்ற ஜின் இனத்தில் உள்ள தலைவனாக இப்லீஸ் இருக்கின்றான். அவன் ஒரு கெட்டவர்களின் பட்டாளமே வைத்திருக்கின்றான். மனிதர்களை வழிகெடுப்பதற்கு அவன் பல வழிகளிலே முயற்சி செய்கின்றான். அதே போன்று உடல் ரீதியாகவும் நோவினைகளை உண்டு பண்ணக்கூடிய ரீதியிலே இப்படி மனிதர்களுடைய உடலை தொட்டு அவர்களுடைய வளமையான சக்தி அல்லாமல் வேறொரு ஜின், அதாவது வேறொரு பெயரிலே வேறு மொழிகளை கொண்டு, அதே போன்று வேறு சக்தியை கொண்டு இப்படி செயல்படுவதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படியான தீய ஷைத்தான்களின் தீங்குகளை விட்டும் நாங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது போன்று, அதே நேரத்தில் அந்தந்த நேரங்களிலே செய்ய வேண்டிய விடயங்கள், குறிப்பாக ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டினேன். மகரிப் ஆகிவிட்டால் அதன் பிறகு சிறு பிள்ளைகளை தனியே வெளியில் விடக்கூடாது. அதே போன்று பெரியவர்கள் கூட ஜன நடமாட்டம் இல்லாத இரவு நேரங்களிலே தனித்து அங்குமிங்கும் செல்லக்கூடாது. அந்த நேரங்களிலே அதிகமானவர்கள் ஒவ்வொரு வடிவிலான ஒரு அமைப்பிலே உருவங்களை கண்டதாக பயந்ததாக நாங்கள் நடைமுறையிலே காணுகின்றோம். இவை அனைத்தும் மரணித்தவர்களுடைய ஆவி அல்ல, ஜின்களின் நடமாட்டம். அந்த ஜின்கள் நினைத்தவாறு சில நேரங்களிலே கால் இல்லாத நிலையிலே தென்பட்டதாக சொல்லுவார்கள். வித்தியாசம் வித்தியாசமான முறையிலே சொல்லுவார்கள். வாகனங்களிலே செல்லுகின்றவர்களை தனியே செல்லும் போது அவற்றை நிறுத்தி ஏறிக்கொள்கின்றவர்கள் சிறிது தூரம் சென்று பார்க்கும் போது அந்த உருவம் திடீரென அதிலே இல்லை என்று சொல்லுவார்கள். இவை அனைத்தும் நிச்சயமாக இருக்கின்றன. இவை ஜின்களின் செயற்பாடுகள். இவற்றிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது. அதே போன்று அந்தந்த நேரங்களிலே உதாரணமாக நாங்கள் பைத்துல் ஹலா செல்லும் போது அங்கு ஓத வேண்டிய அந்த துவா, இப்படியான இந்த துவாக்கள் விடயத்திலும் அதே போன்று அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்ற விடயங்கள், இஸ்லாமிய வரம்புகளை நாங்கள் பேணி நடக்கும் போது இவற்றிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இதுதான் மரணித்தவர்களுடைய ஆவி வருகின்றது என்ற அந்த பிழையான நம்பிக்கைக்கு இந்த உண்மை நிலை காரணம். உண்மையில் அவை மரணித்தவர்களுடைய உயிர் அல்ல, ஜின்கள் என்ற ஒரு படைப்பினம், அவைகளிலே கெட்டவர்கள் செய்யக்கூடிய பித்தலாட்டங்கள் தான் இது. அதாவது அவை மனிதனுக்கு தரக்கூடிய தொல்லைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.